அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் இந்தியா வர்றதுக்கு நான் விருப்பமாக இருக்கேன், பேச்சுவார்த்தை நடத்திட்டுருக்கேன், கண்டிப்பாக வருவேன். The great man Modi அவர்கள் தான் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்ற மாதிரிலாம் வந்து மறுபடியும் சொல்லியிருக்கிறார். ஸோ என்ன நிகழ்ந்தது? அதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன, சென்ட்ரல் ஏசியா பகுதியில் அமெரிக்கா ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இது யாருக்கு மிகப்பெரிய செக்? சீனாவுக்கா, ரஷ்யாவுக்கா, இல்லை ஒட்டுமொத்த ஏசிய நாடுகளுக்கா, இல்லை இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா? இந்த ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா உஸ்பெகிஸ்தான்லாம் வந்து 100 பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு இருக்காங்க. அசர்பைசான் நாங்கள் நேட்டோவுக்குள்ளே இணையறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பல அதிரடி திருப்பங்கள் அங்கே சென்ட்ரல் ஏசியாவில் பலமாக நடந்து கொண்டிருக்கிறது. மேபி ரஷ்யாவை டவுன் பண்ணுவதற்கான முயற்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணுறாங்களான்ற ஆங்கிளையும் நம்ம பார்க்க முடியுது. நிறைய விஷயங்கள் அலசலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் தனது வெள்ளை மாளிகையில் ஒரு பெரிய ஒரு அறிவிப்பு, இந்தியா கூட நாங்கள் பெரிய அளவுக்கு டீல் ஏற்படுத்த போகிறோம், இந்தியா கிட்ட வந்து தொடர்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்தியாவும் தொடர்ந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதை நிறுத்திட்டாங்க. ஆனால் மோடி அவர்கள் எங்கிட்ட சொன்னார், வாங்க இந்தியாவுக்கு வாங்க, நம்ம ஃபைனலாக பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். நானும் கண்டிப்பாக வரேன். Modi is a great man, நான் வந்து இந்தியாவுக்கு போக போகிறேன், அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நான் போவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னார். சரி அப்படின்னு நினச்சேன் நான். அப்போ அந்த இடத்துல அந்த எனக்கு ஒரு கற்பனையாக தோணுச்சு, வந்தாருன்னா மனுஷன் என்ன பண்ணுவார், let's make a deal கண்டிப்பாக பேசுவார். ஏன்னா நேற்று கூடங்க இப்போல்லாம் டெய்லியும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. முந்தா நேற்றும் பேசினார். நேற்றுமே கூட இந்தியா பாகிஸ்தான் போகிறது நான் தான் நிறுத்தினேன், 7 ஃபஸ்ட்டு போர் விமானங்கள் தான் சுட்டுறாங்கன்னு நினச்சேன் நான். அப்புறம் பார்த்தா 8வது சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஒன்று வந்து அவுட் ஆஃப் ஆர்டரு, அதை நான் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன், அதனால் 8 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து இந்தியாவது போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா, பாகிஸ்தானது சுட்டு வீழ்த்தப்பட்டதா, யாருக்கு என்ன அந்த தகவலாம் சொல்ல. பட் ஆனால் இதை இப்போல்லாம் டெய்லியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இந்தியாவுக்கு வரும்போது பிரிண்ட் அவுட்டாக கொடுக்க போகிறாரு. இது ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிகளையும் கேள்வி கணைகளையும் தொடுக்க போகும். ஏன்னா இப்போ ஜனவரியில் பிப்ரவரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறாரு. மனுஷன் காலடி வைத்த உடனே பத்திரிகையாளர்கள் கேள்வி மேலே கேள்வி போட்டு தள்ளுவாங்க. நீங்கள் தான் டைரெக்டாக போரை நிறுத்துனீங்களா, இல்லை என்ன சொல்ல வரீங்க அப்படின்றதுக்கு வெளிப்படையாக சொல்லுவாங்க. அப்போ அரசாங்கம் நீங்கள் இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா வருகின்ற டெலிகேஷனுக்கு அது ஆப்போசிட்டாக மாறும். இது எல்லாமே அவங்க எப்படி என்னதான் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசி இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் பேசக்கூடாதுன்னு வந்தாலுமே பத்திரிகையாளர்களை சும்மா விட மாட்டாங்க. அதனால் நான் இந்தியாவுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த நிகழ்வை எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். என்ன நிகழும், என்ன நடக்கப் போகிறது, என்ன விதமான ஒப்பந்தங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. அப்புறம் இன்னொரு விவகாரத்தையும் சொல்கிறாரு. ஈரான் மீது நடந்த தாக்குதல், குறிப்பாக நாங்கள் தான் இஸ்ரேலுக்கு சார்ஜ் பண்ணோம், இஸ்ரேல் நீங்கள் தாக்கல் நடத்துங்க அப்படின்னு சொன்னோம். நல்ல powerful, very very powerful attack, ரொம்ப கிரேட் இஸ்ரேல், நல்ல இஸ்ரேல் வந்து அட்டாக் நடத்தல ஈரானுக்கு பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரிலாம் சொன்னார். பட் ஆரம்ப கட்டத்தில் இஸ்ரேல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாக்கல் நடத்தும் போது ஈரானில் அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தெரியாதுன்னாங்க, எங்களுக்கு இந்த தகவலே தெரியாது, சர்ப்ரைஸாக இருக்குது, எங்ககிட்ட அவங்க எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல நடித்த அடியில். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக என்ன பண்ணாங்க, இவங்க திருப்பி அடித்த உடனே இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஈரான் மீதே தாக்கல் நடத்தினாங்க. அதாவது ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது மூன்றாவது நாட்கள் நான்காவது நாட்களில் தான் நெதன்யாகு அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து உள்ளே கொண்டு வராரு. அதுக்கப்புறம் தான் தாக்கலை உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ தாக்கல் நடத்தும் போது எங்களுக்கு தெரியாதுன்ற வார்த்தையை தான் பயன்படுத்தினாங்க. பட் இந்த தடவை என்ன சொல்கிறாங்கன்னா, நோ நோ, நான் தான் ஃபிகர் அவுட் ஃபைனல் பண்ணி கொடுத்தோம், அடித்தோம், நாங்கள் தான் சேர்ந்து அடிச்சோன்ற மாதிரி சொல்கிறது தான் எனக்கு பெரிய ஆச்சரியத்தில் வியப்பாக இருக்கிறது. இதில் எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க செய்தி குறிப்பில் அவங்க தாங்க சார் சொல்கிறாங்க. திடீர்னு எக்ஸ்தலத்தில் போட்டால் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்றாங்க. 2 மாதம் கழிச்ச உடனே ஆமாம் நாங்கள் தான் பின்னாடி நின்று தாக்கல் நடத்தினோம், நல்ல அடி சரியான அடின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் நம்பிக்குவோம் பாஸ், எல்லாத்தையும் நம்புவோம். ஏன்னா வெள்ளைக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அது நாட்டாமல் அதுக்கு மேலே பொய்யே சொல்ல மாட்டார் அப்படின்ற அடிப்படையில் நம்ம நம்புவோம். அதை விட மிக முக்கியமான ஒரு வரைபடத்தை உங்ககிட்ட முதல்ல காட்டலான்னு விரும்புகிறேன் நான். இந்த வரைபடம் எதற்காக அப்படின்னாங்கன்னா, ரஷ்யாவை ஒட்டி பறந்து விரிந்த ஒரு நிலப்பரப்பில் அதிகமான அளவுக்கு எப்படி அங்கே இந்த பக்கம் பின்லாந்து, பெலாரஸ் இவங்கெல்லாம் இருக்காங்களோ அதே மாதிரி கசகஸ்தான். இந்த கசகஸ்தான் கிட்ட அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த விஷயம், மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சஸ். அடுத்தது உஸ்பெகிஸ்தான் நோட் பண்ணுங்கள். உஸ்பெகிஸ்தான் 100 பில்லியன் அளவுக்கான ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்படியே இந்த பக்கத்தில் வந்தோம் அப்படின்னா அசர்பைசான் இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்த வரைபடத்தை கூட காட்ட விரும்புகிறேன். கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், இந்த பக்கம் வந்தீங்கன்னா காஸ்பியன் சீ பக்கத்தில் அசர்பைசான், அர்மீனியா. இதில் அசர்பைசான் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நேட்டோ நாடுகள்கிட்ட இணைய போகிறோன்ற மாதிரி இன்றைக்கி பாக்குவில் மிகப்பெரிய நேட்டோ நாடுகளோட தலைவர்களுடைய கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2-3 நாள் நடக்க போகுது. அப்படி இணைஞ்சாங்கன்னா ஈரானுக்கு பெரிய டிராபேக். ஈரானுக்கு மட்டும் இல்லை, ஏசிய நாடுகளுக்குள்ளார நேட்டோ நாடுகள் நுழைஞ்சது அப்படின்னா அது ஏசிய நாடுகளையே சீர்குலைக்க ஆரம்பிச்சிடும், இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். பட் ஈரான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ நான் வரைபடத்தை விட்டு வெளியே வரேன். கசகஸ்தான் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா கிட்ட பெரிய அளவுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம் ஒன்று. இரண்டாவது ஆபிரகாம் அக்கார்டு. ஆபிரகாம் அக்கார்டு அப்படின்னா இஸ்ரேல் வந்து இந்த இஸ்லாமிய நாடுகளை காப்பதற்காக, அதெல்லாமே இப்போ இஸ்லாமிய நாடுகளுடைய ரட்சகரம் யார் அப்படின்னா இப்போ ட்ரம்ப் தான். அவர் தான் இப்போ இஸ்லாமிய நாடுகளுடைய ரட்சகரம் கூட. ஏன்னா துருக்கி தொடர்ந்து அதை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் இவங்களுடைய பெரும் கனவு என்னென்னா, இஸ்ரேலை மையமாக வைத்து அமெரிக்காவை மையமாக வைத்து நேட்டோவுக்கு பதில் இஸ்லாமிய நாடுகளை ஒன்று சேர்ந்து ஆபிரகாம் அக்கார்டை உருவாக்குறாங்க. அந்த ஆபிரகாம் அக்கார்டில் குறிப்பாக நாங்கள் இணையறதுக்கு தயாராக இருக்கோம். யார்? கசகஸ்தான் வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த ஒரு சந்திப்பு அமெரிக்கானுடைய ஃபாரின் செக்ரட்டரி வந்து மார்க்கோ ரூபியோ அவர்கள் அங்கே போயிருக்கிறார், சந்திப்பை உறுதி செய்திருக்கிறார். இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ், கசகஸ்தானில் இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை நாங்கள் அன்லிமிட்டடாக அமெரிக்காவுக்கு என்ன தேவையோ நான் அந்த அளவுக்கு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இனி எந்தவித பாகுபாடுமே கிடையாது. அது அமெரிக்கா போன்ற நாடுகளுடன் நாங்கள் நட்புறவை வளர்த்தி எங்கள் நாடை வளர்த்துவதில் எங்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது, அற்புதமான நாடுன்ற மாதிரிலாம் பயங்கரமாக புகழ்ந்து பேசி தள்ளி இருக்கிறார். அது இரண்டாவது சம்பவமாக பார்த்துக்கலாம். அப்போ கசகஸ்தான் ஆல்மோஸ்ட் அங்கே அமெரிக்கா உள்ள நுழைந்து அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வந்து ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ரஷ்யாவுக்கு பின்னடைவு வருதோ இல்லையோ, அந்த பக்கம் சீனாவுக்கும் அடுத்து நெருக்கடிகள் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சீனாவுக்கு நெருக்கடிகள் கொடுத்தாங்கன்னா அடுத்து ஏசிய நாடுகள், அடுத்து இந்தியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர ஆரம்பிப்பாங்க. பட் இந்தியாவும் சீனாவும் வேறு பாதையில் அவங்க பிரித்து வச்சிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலை நம்ம பார்க்கலாம். சீனாவுக்கு என்ன விதமான நெருக்கடிகள் அப்படின்னா, இவங்க தொடர்ந்து அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டை சீனாவை தவிர அடுத்த ஆப்ஷன் தேடிட்டே இருக்கிறாங்க. இப்போது நிலைமைக்கு சீனாவை போனாங்க, புகழ்ந்தாங்க, அதை விட்டால் நம்மளுக்கு ஆப்ஷன் இல்லையன்றதுனால ரேர் எர்த் எலிமெண்ட்டை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் கசகஸ்தான் கிட்ட வாங்குறது வந்து மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை. அதை விட அடுத்து வந்து உஸ்பெகிஸ்தான். உஸ்பெகிஸ்தானுடைய தலைவர் வந்து இன்றைக்கி திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட், அவர் இல்லை, ட்ரம்ப் அவர்கள் தனது சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். ட்ருத் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, 100 பில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு அடுத்த 10 வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. 35 பில்லியன் வந்து ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் 100 பில்லியனுக்கான அமெரிக்கன் செக்டர்ஸ், குறிப்பாக critical minerals, aviation, automotive parts, infrastructures, agriculture, energy and chemicals, அப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இது எல்லாமே ஒருங்கிணைந்து நாங்கள் செய்ய போகிறோன்றாங்க. உஸ்பெகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த ஜிடிபி பார்த்தோம் அப்படின்னா 114 பில்லியன். ஆனால் 100 பில்லியன் அளவுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. உடனே பத்திரிகைகள்லாம் என்ன மாதிரி தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அப்போ ஒரு நாட்டோட ஜிடிபி 76% கொண்டு போயிட்டு அங்கே டீல் ஏற்படுத்த முடியுமான்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒட்டுமொத்த டீல் கிடையாது, இது வந்து ஒரு வருஷத்துக்கான டீல் கிடையாது, 100 பில்லியன் அடுத்த 10 வருஷத்துக்கான டீலு. அதே 35 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டுமே என்ன சொல்கிறாங்கன்னா 3 வருஷத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்போ அவங்களோட ஜிடிபியில் ஒரு 8லேருந்து 10% பக்கம் வரும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இதுவுமே மிகப்பெரிய ஒரு டீல் தாங்க. ஏசிய நாடுக்குள்ளே, அது சென்ட்ரல் ஏசிய நாடுன்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து இந்த டீல் ஏற்படுத்தி பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்காங்க. இவங்கெல்லாம் வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துல ஆப்ரஹாம் அக்கார்டில் போய் சேர போகிறாங்க. ஆனால் ஆப்ரஹாம் அக்கார்டு எல்லாமே இஸ்ரேலை மையமாக வைத்து உருவாக்குறாங்கன்னா, அப்போ ஈரானுக்கான நெருக்கடியை சுற்றி சுற்றியும் அந்த பக்கம் கொண்டு வராங்களா அப்படின்னு நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்க முடியும். அது இல்லாமல் உங்களுக்கு எப்படி நான் இதை வந்து ஈரானோட சம்மந்தப்படுத்தி சொல்கிறேன்னா, இன்னொரு இந்த வரைபடத்தையும் பாருங்களேன். இந்த வரைபடம் நார்மலாக அசர்பைஜான்லேருந்து துருக்கிக்கு ஏற்றுமதி செய்யணும் அப்படின்னா 3 வழித்தடங்கள் இருக்குது. ஒன்று வந்து சிவப்பு கலர், ப்ளூ கலர், இன்னொன்று வந்து இந்த கருப்பு கலர் கோடு கூட இருக்குல்ல, நம்மளுக்கு அந்த கருப்பு கலர் கோடு கூட மட்டும் பாருங்கள், அதுதாங்க ட்ரெயின் பாத்து. ட்ரெயின் பாத்து அசர்பைஜான் அர்மீனியாவை கடந்து போகல. அவங்க ஜார்ஜியா வழியாக போயிட்டு தான் அதுக்கப்புறம் துருக்கி வழியாக கொண்டு வராங்க. 30 வருஷமாக இவங்களுக்குள்ள பிரச்சனை, பெரிய ஒரு ஃபைட் போயிட்டே இருக்குது. அதனால் அவங்க போகிறதே இல்லை. 30 வருஷத்துக்கு அப்புறம் முதல் முறையாக ஒரு 1000 டன்னுக்கு மேலே, அதாவது கோதுமையை அர்மீனியா வழியாக கடந்து துருக்கிக்கு கொண்டு போகிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ். இப்படி சுற்றிட்டு போகிறதுக்கு பதில் இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து போகிறாங்க. இது துருக்கி இறங்கி நின்று வேலை செஞ்சுருக்காங்க. பட் அர்மீனியா அசர்பைஜானுடைய பேச்சுவார்த்தையில் அங்கே let's make a deal தான் நான் முக்கிய காரணம்னு சொல்லிட்டார். இந்த இரண்டு நாடுகள் இத்தனை நாள் ரஷ்யா நடுநிலை வகித்து அவங்களால தீர்க்க முடியல, பட் நான் தான் தீர்த்தேன்னு அந்த லிஸ்ட்டில் யார் சேர்த்திக்கிறாங்க? அமெரிக்கா சேர்த்திக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா வர்றதுக்கு முன்பே ஐரோப்பா நாடுகள் இறங்கி வேலை செஞ்சாங்க. பெரிய அளவுக்கான டீல்லாம் கொடுத்தாங்க அர்மீனியாவுக்கு. இது வந்து ட்ரம்ப் வர்றதுக்கு முன்பே பைடன் காலத்திலே வந்து இது ஃபுல்லாக ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க கடைசி ஒரு வாரத்தில். ஏன்னா எந்த ஒரு தலைவருமே வந்த ஒரே மாதத்தில் 2 மாதத்துலலாம் ஓகே பண்ண முடியாது. அதை அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாரு. இந்த கிரெடிட் உண்மையாக போக வேண்டியது வந்து ஐரோப்பாவுக்கு. ஆனால் ஏனோ ஐரோப்பா சற்று ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. சரி, அது அவங்க பாடு, அவங்க அரசியல், அது நம்ம விட்டுறலாம் நம்ம. ஆனால் இப்போ அசர்பைசான் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் எங்கள் நாட்டை நாங்கள் வலுப்படுத்துவதற்கு ஏன் நாங்கள் நேட்டோவில் இணைக்கக்கூடாது? நேட்டோனுடைய முக்கிய தலைவர்களுக்கு சிறப்பு அழைப்புகளை விடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து கூடிய விரைவில் பாக்குல வந்து பேச போகிறாங்க. இந்த பாக்குல பேசுவதற்கு மிக முக்கிய காரணமே வந்து துருக்கி தான் சொல்கிறாங்க. துருக்கி வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க அசர்பைசான், அசர்பைசான் நீங்கள் வாங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, துருக்கியில் பாருங்கள் நாங்களாம் இணைஞ்சு எவ்வளோ ஜாலியாக தான் இருக்கோம், வாங்க நீங்களுன்ற மாதிரி. அசர்பைசான் இணைஞ்சது அப்படின்னா ரஷ்யாவுக்கு பிரச்சனை இல்லை, அங்கே ஈரானுக்கு பெரிய பிரச்சனை. நேட்டோ நாடுகள் வந்து ஈரானுடைய எல்லை பகுதியில் வந்து உட்கார போகிறாங்க. அது பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா நீங்கள் சமீப காலமாக அசர்பைசானுடைய ஆயுத பர்ச்சேஸ் எல்லாமே வந்து ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே கிட்ட அதிகமாக வாங்கியிருக்காங்க. அப்புறம் ரஷ்யா மேடினுடைய எக்யூப்மெண்ட் இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தாங்க. பட் இப்போ அதை ஃபுல்லாக நிறுத்திட்டாங்க. ஃபுல்லாகவே ட்ரைனிங் பர்சனல் எல்லாமே வந்து வெஸ்டர்ன் நாடுகள் சார்ந்த நபர்கள் தான் இப்போ ட்ரைனிங் பர்சனலாகவும் இருக்காங்க அசர்பைசானுக்கு. அதனால் அசர்பைசான் எந்த நேரத்துலையும் நேட்டோ நாடுகளுடன் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈரான் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஈரானுடைய எல்லை பகுதியில் வந்து அமைச்சிட்டாவே முடிஞ்சது. ஏன்னா அது இஸ்ரேலுக்கு ஒரு பக்க பலமாயிடும், இஸ்ரேலுக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்டாகவே மாறிடும். ஸோ இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஈரான் இந்த எதிர்ப்பையெல்லாம் தாண்டி நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்பு நம்ம சொல்லியிருந்தோம், ஈரானுடைய அணையில் வந்து பெருசாக வாட்டர் வந்து ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் அந்த என்ன அணைன்னா கராஜ் டேம்னு சொல்கிறாங்க. அந்த கராஜ் டேமில் இப்போ ஒரு 5% கீழே குறைஞ்சிருச்சு. 180 மில்லியன் கியூபிக் ஃபீட் அளவுக்கான கொள்முதல் அளவு இருக்கும் அது அணை நிரம்புறதுக்கு. இப்போ டோட்டலாக ரிசர்வ் கம்மியாச்சு. அதை வந்து பெசஸ்கியன் அவர்கள் வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணிட்டார், நம்ம வாட்டர் கிரைசிஸை நோக்கி போயிட்டுருக்கோம், பெரிய ஒரு பிரச்சனை, அதனால் கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வருதுன்னா ஒரு துளி மழை கூட அவ்வளோ இல்லை. இப்போ சமீப காலமாக மழையே சுத்தமாக இல்லாதனால இந்த வாட்டர் கிரைசிஸ் ஒரு நாட்டோட பெரிய ஒரு பிரச்சனையை மாற்றும். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா நாடுகளுமே காத்துட்ருப்பாங்க. எல்லா நாட்டுக்குள்ளாரையும் ஒரு சின்ன சின்ன விவகாரம் உள்ள நுழைஞ்சி அரசுக்கு எதிராக பெரிய ஒரு இதாக மாறிச்சுன்னா அதை உடனே அதை டேர்ன் பண்ணுறதுக்கு மாற்றுவாங்க. அது இஸ்ரேலும் காத்துட்ருப்பாங்க, அமெரிக்காவும் காத்துட்ருப்பாங்க. ஏன்னா வாட்டர் கிரைசிஸ் வந்து அதை சமாளிக்கணும் ஒரு அரசாங்கம் வந்து. அரசாங்கம் அப்போ இத்தனை வருஷமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அந்த கேள்வி வந்துடும். ஆனால் இதை வந்து அவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. இது தெஹ்ரானில் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தொடர்ந்து கிரைசிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு இருக்குது. மேபி ஹோப் மழை வந்தது அப்படின்னா டொக்க ஈஸியாக சால்வ் ஆகிடும். சப்போஸ் ஒரு மாதம் பக்கம் இழுத்துருச்சுன்னா ரொம்ப ரிஸ்க்காக போயிடும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம் நம்ம. ஏன்னா ஏற்கனவே இந்த ஹிஜாப் விவகாரத்தில் ஈரானுக்குள்ள ஒரு சின்ன போராட்டம் தான் வெடிச்சது. அந்த போராட்டம் விரிவடைந்து அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரதுக்கு 6 மாதம் ஆயிடுச்சு. ஈரான் படாத பாடுபட்டுட்டாங்க அதை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரது. ஒரு கட்டத்தில் அவங்க கையை மீறி போகிற அளவுக்குலாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அது ஒரு தடவை வந்து இந்த இறுதி ஊர்வலத்தில் குண்டு வெடிப்பு நிகழ்வு நடந்தது. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும் நம்ம. அதனால் இதை ஹோப் கட்டுக்குள்ளே வச்சுட்டாங்கன்னா ஈரான் வந்து ஸ்ட்ராங்காக கொண்டு போயிடுவாங்க. கொஞ்சம் ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா, இதை வந்து கொஞ்சம் வெர்ஜாகிடுச்சு, இந்த வாட்டர் கிரைசிஸ் வந்து கொஞ்சம் கையை மீறி போயிடுச்சு அப்படின்னா அது அவங்க ஆட்சியாளருக்கே பெரிய மாற்றமாக ஏற்படும். இது பயங்கரமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. இப்போ நம்ம சூடான் கிட்ட போயிடலாம். ஏன்னா சூடான் பற்றி நம்ம ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரொம்ப கிளியராக புரியணும் அப்படின்னா சூடான் வந்து இதுதாங்க வரைபடம். இந்த சூடானுடைய வரைபடத்தில் மிக முக்கியமாக 2 படை, இந்த சிவப்பு கலர்லாம் இருக்குல்ல, இந்த சிவப்பு கலர் தான் சூடானுடைய கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே லைட் பச்சை கலர், ஃபுல் பச்சை கலரில் லைட் பச்சை கலர் தான் வந்து RSF forces அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த RSF ஃபோர்ஸஸுக்கு தான் வந்து ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ் தான் UAE வந்து மிகப்பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்க. மீதி கீழே பார்த்தீங்கன்னா இன்னொருத்த குழு வந்து இருக்குது, சூடான் லிபரலேஷன் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக இருக்காங்க. பட் அவங்களும் மேபி இஸ்லாமிக்கோட ஒரு குரூப் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீதி சின்ன சின்ன குழுக்கள்லாம் இருக்குது. சூடான் லிபரலேஷன் மூமெண்ட்டு அப்துல் வாஹித் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குரூப் இருக்குது. அப்புறம் மீதி மற்ற ஒரு ஃபோர்ஸ் வந்து அந்த மீன் கேரட் கலர் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒன்று இருக்குது. இது எல்லாமே சின்ன சின்ன குழுக்கள். இதில் வந்து RSFனுடைய தலைவர் வந்து அல் ஃபசர். அல் ஃபசருக்கும் UAEக்கும் நெருங்கிய ரிலேஷன்ஷிப். அவர் ஏற்கனவே அங்கே போய் UAEக்கெலாம் டைரெக்டாக விசிட் பண்ணியிருக்கிறார். UAE வந்து டைரெக்டாக எப்படி உதவி செய்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, இப்போ வெளிநாட்டு மிஷினரிஸோட வீரர்களை நிறைய பேர் களமிறக்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வீரர்களுக்கான சேலரியே வந்து மறைமுகமாக இவங்க டைரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்றதை விட சாட்லேருந்து ஒரு 4000 வீரர்கள், நைஜீரியாவிலேருந்து ஒரு 300, கொலம்பியாவிலேருந்து ஒரு 6000 ஃபைட்டர்ஸ், இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக அங்கே ஒரு 20,000 30,000 ஃபைட்டர்ஸ் வந்து தொடர்ந்து களமிறக்கிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் காசுக்காக இது மாதிரி ஃபைட் பண்ணுற குரூப்ஸை வந்து பெரிய அளவுக்கு ஃபண்டிங் கொடுத்து இறக்குறாங்க. இது வரைக்கும் 1,60,000 மக்களுக்கு மேலே பெரிய அளவுக்கு அதாவது கொண்டு இருக்கிற விஷயம்லாம் அந்த மக்கள் சூடான்லேருந்து வெளியேறி இருக்காங்க. இந்த வரைபடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சூடான்லேருந்து மக்கள் எந்த அளவுக்கு அகதிகளாக வெளியேறி இருக்காங்க அப்படின்றதையும் போட்டிருக்காங்க. அதாவது இந்த போர் வார் தொடங்கிய காலத்திலிருந்து அந்த பக்கம் சாடுக்கு வந்து பெரிய அளவுக்கு 1,20,00,000 பேர் பக்கமும், எகிப்துக்கு வந்து 1,51,00,000 மேலேயும் வந்து போயிருக்காங்க. அப்புறம் சவுத் சூடானுக்கும் பாருங்கள் ஒரு 1 crore மேலே போயிருக்காங்க. எத்தோப்பியா, இதில் சென்ட்ரல் ஆஃப்ரிக்கா ரிப்பப்ளிக், இது எல்லாமே வார் நடந்ததுக்கப்புறம் அகதிகளாக பெரிய அளவுக்கு வந்து மக்கள் வெளியேறி இருக்காங்கன்றது கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. இன்னொரு வரைபடத்தையும் காட்டுறேன் நான். இப்போ யூஏ என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாக அவங்க வந்து சொமாலியா இருக்குது, சொமாலியா லேண்டிலும் சரி அங்கே ரெண்டு குரூப்பாக இருக்கும். ஒரு குரூப்புக்கு துருக்கி உதவி செய்வாங்க, இன்னொரு குரூப்புக்கு வந்து யூஏ உதவி செய்கிறாங்க. எத்தோப்பியாவுக்கு உதவி செய்யலைனாலும் அந்த சுற்றி இருக்கக்கூடிய லிபியா இருக்குல்ல, லிபியாவுக்கும் அப்புறம் மற்ற குரூப் ஏமனில் இருக்கக்கூடிய ஒரு சில குரூப்புக்கும் ஃபஸ்ட்டு ஆயுதங்களை கொடுத்துடுவாங்க. இந்த ஆயுதங்களை என்ன பண்ணோன்னா நேரடியாக அவங்க கொண்டு போய் கொடுப்பாங்க. அதாவது இதுவரை இந்த ஆயுதங்கள் கொடுக்கறது பரிமாறுறது எல்லாமே வந்து யுஏஇ நேரடியாக கொடுக்குதா அப்படின்னா யுஏஇ நேரடியாக கொடுக்கல, அங்கே சவுத் சூடானில் மூலயமா கொஞ்சம் அவங்கக்கிட்ட கூட கொடுத்து கொடுப்பாங்க. அப்புறம் லிபியா கிட்ட கொடுத்து அங்கிருந்து இங்கே வரும். அப்புறம் இந்த பக்கம் எத்தோப்பியா இருக்குல்ல, எத்தோப்பியாவில் இன்னொரு ஃப்ராக்ஷன்ஸ் குரூப் இருக்குது, அவங்கக்கிட்ட கொடுத்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து பண்ணுவாங்க யுஏஇ. சரி, இது எல்லாம் இப்போ என்ன பெரிய சிக்கலாயிருச்சு அப்படின்னா அரசாங்க படைகளுக்கு சமீப காலமாக இந்த ஆர்எஸ்எஃப்னுடைய ஃபோர்ஸினுடைய வீரியம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. முக்கிய நகரங்கள் இரண்டு கைப்பற்றுறாங்க, ஆயிரக்கணக்கான மக்களை வந்து கொண்டு குவிக்கிறாங்க. இது ரொம்ப நெருங்குச்சு அப்படின்னா எகிப்துக்கு வந்து பிரச்சனையாக மாறிடும். ஏன்னா எகிப்து வந்து சூடானில் இருக்கக்கூடிய அந்த நதி அது வந்து அதுதான் மிக முக்கிய அவங்களுக்கு ஆதாரமே. அந்த ஆதாரம் ஏற்கனவே எத்தோப்பியா என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்திக்கிட்டாங்க. இப்போ அடுத்து சூடான் வழியாக தான் கடந்து வருது. சூடான் வழியாக கடந்து வரும்போது நாளைக்கு அரசாங்கத்துக்கு நம்ம உதவி பண்ணாதான் நம்ம ஈஸியாக அவங்க அணை கட்டாமல் நம்ம பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணம். அதனால் எகிப்து வந்து இப்போ சமீபத்தில் வந்து கேள்விப்பட்டேன் நான், அங்கே ஆர்எஸ்எஃப் படைக்கு எதிராக அரசாங்க படைகளுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், என்ன உங்களுக்கு வேணும், ஆயுத உதவியாக மீதி என்னன்னாலும் சரி பார்டர் டெவலப்மெண்ட்டை வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணுங்கன்னாங்க. எகிப்து இத்தனை நாள் வந்து கொஞ்சம் கண்டுக்காமல் இருந்தாங்க. பட் இப்போ வந்து ரொம்ப ஃபுல் பிளேஜடாக ரீசெண்டாக ஆர்எஸ்எஃப், அதாவது யூஏயினுடைய பேக்டு ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அவங்களுடைய முன்னேற்றம் வந்து அவங்களுக்கு கவலை அளிக்கிறனால அரசாங்கத்துக்கு உதவி செய்கிறாங்கன்றாங்க. இதுக்கப்புறம் சூடானில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறதான்றது பார்க்கலாம். பட் உலகத்திலே ரொம்ப ஒரு மோசமான ஒரு பகுதி என்ன அப்படின்னா சூடான் தான்.
இங்கே இருக்கக்கூடிய எதிர்ப்பு குழுக்கள் இது உடனே இமீடியட்டாக இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னா UAE கிட்ட கொடுத்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அந்த போர் நின்று போயிடும். ஏன்னா அவங்க ப்ராக்ஸி வார்ஸ் மூலிமா மறைமுகமாக கொடுக்குறாங்க. எங்கள் இந்த RSF மூலிமா வந்து நிறைய கோல்டு, அங்கே கோல்டு மைன் அதிகமாக இருக்குது. அந்த தங்க ரிசர்வ் அது மூலிமா மதிலுக்கு அவங்க தங்கமாக வாங்கிக்கிறாங்க அப்படின்றது இன்னொரு கூற்று இருக்குது. அதை நான் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக இறங்கி சொல்லலாம். நம்ம இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தால் லெபனான் மீது நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ளூ கலர்லாம் இருக்குது பாருங்கள், இது எல்லாமே லெபனான் இஸ்ரேல் மீது நடத்திய அங்கே இருக்கக்கூடிய தாக்குதல். நேற்று மட்டுமே குறிப்பிட்ட மக்களை வெளியேற சொல்லி அங்கே தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்ல முடியும். ட்ரம்ப் அவர்களுக்கு க்ரீன் லைட் கொடுத்துருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட். ஏன்னா அங்கே அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம், பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்னென்னா பிறப்பின் அடிப்படையில் ஆண் பெண்ன்ற ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கும். பட் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா அவங்க பிறப்பின் அடிப்படையில் ஆண் பெண்ணாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் ஜெண்டர் ஆப்ரேஷன் பண்ணி அவங்க டிரான்ஸ்ஜெண்டராக மாறிடுவாங்க. அதையுமே ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. இப்போ அந்த ஆப்ஷனை தூக்கிட்டாங்க. டிரான்ஸ்ஜெண்டருக்கான வாய்ப்பே இல்லை, பிறப்பின் அடிப்படையில் ஆண் பெண்ன்ற அடிப்படையில் தான் நாங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுவோம், அதை மட்டும் தான் இருக்குன்ற மாதிரி சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோர்ட்டும் போனாங்க. பட் இல்லை, அவங்க சொல்கிறதான் கரெக்டுன்ற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜப்பானில் இதுவரை இல்லை 100 மக்களுக்கு மேலே பாதிக்கப்பட்டிருப்பதாக பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. 12 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்களாம் கரடி தொல்லையால். அதனால் கரடியை சுட்டு பிடிப்பதற்கான உத்தரவு கொடுத்துருக்காங்க. கரடிகளின் தொல்லையால் ஜப்பான் பெரிய அளவுக்கு தவித்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை வெளிநாட்டு சதியா என்று தெரியவில்லை என்ற கோணத்தில் விவரித்து கொண்டிருக்கிறதா, சாரி விசாரணை செய்து கொண்டிருக்கிறதான்ற ஆங்கிளில் பார்க்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் நம்ம புயல் நேற்று இரவு நம்ம சொல்லியிருந்தோம். கால்மேகின்ற ஒரு புயல் வியட்நாமை கடந்தது, ரொம்ப கடுமையான ஒரு தாக்கம் ஏற்படுத்தியது. அப்புறம் பிலிப்பைன்ஸையும் தாக்கி கொண்டிருக்கிறது புயல். பிலிப்பைன்ஸ் ஏற்கனவே ரொம்ப ஒரு கோர முகமாக சந்திச்சிருக்கிற இந்த வேலையிலே இன்னும் அதிகமான அளவுக்கான புயலோட தாக்கம் மேபி இன்னும் இன்று மாலை வீடியோ பதிவுகள் நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சுன்னா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் பெரிய அளவுக்கான பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது இந்த காலமேகின்ற ஒரு புயல். வியட்நாமை தாண்டி பிலிப்பைன்ஸையும் இன்னொரு புயல் ஒரே நேரத்தில் தாக்கி கொண்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.